இலங்கை தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இன்றைய தினம் colombo இல் உள்ள ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றுள்ளது. இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள்.
இன்றைய தினம் எமது கட்சி தலைவர், பொதுச் செயலாளர் மற்றும் எமது 8 பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஜனாதிபதியோடு சந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அந்த வகையில் இன்றைய நிலையில் நாங்கள் அரசியல் தீர்வு சம்பந்தமாக விரைவாக பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். அதற்கு ஜனாதிபதி சொன்னார், இந்த தீர்வை பற்றிய ஒரு பேச்சுவார்த்தையை பெரும்பாலும் அடுத்த ஆண்டிலிருந்து ஆரம்பிக்கலாம் என்ற கருத்தை சொல்லியிருந்தார்.
AYYAPPAA Jewellery workshop.
அதே போன்று மாகாண சபை தேர்தல் பற்றிய விடயத்தையும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அந்த தேர்தல் பற்றிய விடயத்திலும் சில சட்ட சிக்கல்கள் இருப்பதாக கூறியிருந்தார். அடுத்ததாக எங்களுடைய அரசியல் கைதிகளின் விடுதலை பற்றிய விடயங்களையும் கதைத்திருந்தார். அதையும் விட மற்றது காணிகள் விடுவிக்கின்ற விடயங்கள் சம்பந்தமான விடயங்களையும் சொல்லியிருந்தார். மாவீரர் துயிலும் இல்லங்கள் விடுவிக்கிற விடயங்கள் சம்பந்தமாக பல விடயங்கள் பற்றி கதைத்திருந்தார்.
கூடுதலாக ஜனாதிபதியுடனான இந்த சந்திப்பு ஆரோக்கியமானதாக சிறப்பானதாக இருந்தது. பல்வேறுபட்ட விடயங்கள் பற்றி பேசியிருக்கிறோம். மிக நிதானமாக பொறுமையோடு பிரச்சனைகளை கேட்டறிந்து கொண்டார். குறிப்பாக tamil மக்களுடைய அரசியல் பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு எட்டுவது தொடர்பில் அதிகமான நேரத்தை நாங்கள் செலவழித்திருந்தது. இது ஒரு நல்ல தொடக்கம். இனிவரும் காலங்கள் சிறப்பாக அமையும் என்று நம்புகிறோம்.
ஒரு வருஷம் முடிவிலே நாங்கள் அவருக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருந்தோம். ஜனாதிபதி பதவியேற்ற ஒரு வருஷம் முடிவிலே எழுதினோம். இப்பொழுது பாராளுமன்றமும் வந்து ஒரு வருஷத்துக்கு பிறகுதான் இன்றைய சந்திப்பு நடந்திருக்கிறது. அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே முதலாவதாக சொன்ன விஷயம், புது அரசியலமைப்பு ஒன்று உருவாக்கப்படும், அதற்கான முன்னைய பேச்சுவார்த்தைகளை மூலதனமாக வைத்து விரைவாக துரிதமாக அது நடைமுறைக்கு வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு வருஷம் ஆகியும் இன்னமும் tamil தேசிய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதை அவருக்கு நாங்கள் சொன்னோம். அவர் அடுத்த ஜனவரியிலே இருந்து அது சம்பந்தமாக ஒரு நடவடிக்கை எடுப்பதாக எங்களுக்கு உறுதி அளித்திருக்கிறார். அதோடு சேர்ந்ததாகத்தான் மாகாண சபை தேர்தல் சம்பந்தமாகவும் அவருடைய இரண்டாவது அவர் கொடுத்த வாக்குறுதி அந்த விஞ்ஞாபனத்திலே ஒரு வருஷத்துக்குள்ளே உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களும் மாகாண சபை தேர்தல்களும் நடத்தப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் சொன்னார், 50% நாங்கள் நிறைவேற்றி விட்டோம், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்திவிட்டோம், மாகாண சபை தேர்தல் நடத்துவதற்கு இன்னும் சில சொற்ப காலம் தேவையாக இருக்கிறது, ஆனால் நடத்துவோம் என்கின்ற உறுதிமொழியை சொன்னார். எப்போ என்று சொல்லவில்லை. மாகாணத்திலே இருந்து அதிகாரங்கள் பறித்தெடுக்கப்படக்கூடாது என்பதும், பொறுப்பு கூறல் சம்பந்தமாகவும் பல விடயங்கள் எங்களுடைய மாவட்டங்களிலே ஏற்பட்டிருக்கிற பலவிதமான பிரச்சனைகளை எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு எடுத்து சொன்னார்கள். இந்த விடயங்கள் எல்லாவற்றையும் அவர் செவிமடுத்தார், எங்களோடு பேசினார். 1.5 மணி நேரம் பேசியதை 5 நிமிஷத்திலே சொல்லி முடிக்க முடியாது. ஆனால் முக்கியமான பல விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து tamil மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற பிரதான கட்சி என்ற வகையிலே எங்களோடு சேர்ந்து இந்த விடயங்களை ஆராய்ந்து முன் செல்வதாக அவர் உறுதியளித்திருக்கிறார்.
புதிய அரசியலமைப்பு, அரசியல் கைதிகள் விடுதலை தொடர்பாகவும் பேசப்பட்டுச்சா?
திருகோணமலை.
அரசியல் கைதிகள் விடுதலை சம்பந்தமாக நான் சொல்லியிருக்கிறேன். விசேஷமாக அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அரசியல் கைதிகள் என்ற சொற்றொடர் பாவிக்கப்பட்டிருக்கிறது. தேசபாலன சிறக்கருவான் නිදහස් කරනවා කියලා තියෙනවා. அப்படி சொல்லியிருக்கத்தக்கதாக பாராளுமன்றத்திலே அவருடைய அமைச்சர்கள் அரசியல் கைதிகள் என்று எவரும் இல்லை என்று சொல்லுகிறார்கள். அதை நான் அவருக்கு சுட்டி காட்டினேன். அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலிருந்து அதனை படித்தும் காட்டினேன். ஆகையினாலே 8 பேர் தான் இன்னமும் மிச்சம் இருக்கிறார்கள். ஆகையினாலே அவர்களை விடுவிப்பதிலே பிரச்சனை இருக்கக்கூடாது. நீண்ட காலமாக இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய குற்ற ஒப்புதல் வாக்குமூலத்தின் படிதான் அவர்கள் சிறை கைதிகளாக இருக்கிறார்கள். ஆகவே அவர்களை குற்றவாளிகளாக கண்ட முறைமை தவறு, நீண்ட காலமாக இருக்கிறார்கள். இந்த இரண்டையும் கருத்தில் எடுத்து விடுவிக்கும்படியாக கேட்டிருக்கிறோம். அதை குறித்து தான் அவதானம் செலுத்துவதாக சொல்லியிருக்கிறார்.